அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு, தொடர்ந்து நம்ம ஆடி மாதத்தோடைய சிறப்பு பதிவு பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நாம பார்க்க போகிறது ஆடி முதல் செவ்வாய் வழிபாடு. ஆடி முதல் செவ்வாய் வழிபாடு நம்ம செய்யறதுனால நமக்கு என்ன பலன்? கடன் நிறைய இருக்குது, கடன் தொல்லை அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, கடன் கொடுக்கப்பட்ட இடத்துல இருந்து இன்னும் வரலன்னு நினைக்கிறவங்க, எங்ககிட்ட நிறைய செல்வம் இருக்குது, ஆனால் அதனால் எங்களுக்கு எந்த நிம்மதியுமே இல்லை, செல்வம் இருந்து பணம் இருந்தும் எங்களால் எந்த நிம்மதியும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஆடி முதல் செவ்வாயை வழிபாடு செய்யலாம். எப்படி வழிபாடு செய்வது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். இருபத்தி மூணு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஆடி செவ்வாய். செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது பொதுவாகவே கடன் அடைக்க ஒரு உகந்த நாள் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. லட்சக்கணக்கில் எங்ககிட்ட கடன் இருக்குது, அந்த கடனை எங்களால் அடைக்கவே முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க செவ்வாய்க்கிழமை ஒரு சிறு தொகையாவது, முடிஞ்ச ஒரு தொகை, ஒரு நூறு ரூபாயாவது செவ்வாய்க்கிழமை நாளைக்கு உண்டியல்ல ஒரு கடனில் ஒரு பகுதியை எடுத்து சேமிச்சு வைங்க. அது உங்களுக்கு கடனை அடைக்கிறதுக்கு ஒரு வழி வகுக்கும். சரி வாங்க, எப்படி வழிபாடு செய்யலாம்? உங்ககிட்ட இருக்கக்கூடிய மகாலட்சுமி படம், மகாலட்சுமி தாயார் இல்லை அம்பிகை படம், எந்த அம்பாள் இருக்காங்களோ அந்த அம்பாளை எடுத்துக்கோங்க. அம்பாளுக்கு பூ சாத்திட்டு நெய்வேத்தியமாக கற்கண்டு, கற்கண்டு சாதம் இது ரெண்டும் வைங்க. இல்லை இது உங்களால் வைக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க பால் ஒரு டம்ளர் எடுத்து வச்சுக்கோங்க. கடன் அடைப்பதற்காக ஒரு பதிகம் ஒன்று இருக்குங்க, அதையும் நான் இந்த வீடியோவில் இணைச்சிருக்கேங்க. அந்த பதிகத்தை நூற்றி எட்டு முறை சொல்லுங்க. சொன்ன பிறகு நெய்வேத்தியத்தை தானமாக நெய்வேத்தியத்தை ஏதாவது ஒரு ரெண்டு பேருக்கு கொடுங்க. இல்லை அவ்வளோ எங்களால் செய்ய முடியாதுன்னு நினைக்கிறவங்க ஒரு எறும்புக்கோ ஒரு காகத்துக்கோ ஒரு ஜீவராசிக்கோ அந்த தானம் வைங்க. இதனால் நமக்கு என்ன பலன் அப்படின்னா, கடன் கொடுத்த இடத்துல இருந்து கடன் நமக்கு வசூலாகும். அதே போல் நாம் வாங்கின கடனை திருப்பி கொடுக்க முடியும். எல்லாத்துலேயும் முக்கியமாக நம்ம எல்லாமே செஞ்சு முடித்த பிறகு கடன் வாங்கினவங்களும் சரி, கடன் நமக்கு வசூலாகணும் சரி, ரெண்டு பேருமே எல்லாம் பண்ணி முடித்ததுக்கப்புறம் கனகதாரா ஸ்தோத்திரம் அதை முக்கியமாக படிக்கணும். அது எல்லா வலைதளங்களிலும் இருக்குது அந்த கனகதாரா ஸ்தோ. ஆடி செவ்வாய் முதல் செவ்வாயை வழிபாடு செய்து அனைவரும் மகிழ்ச்சி பெறுங்க. நன்றி, வணக்கம்.